நடராஜன் சார், ஒரு கேள்வி. TNPSC நடைமுறைகள் உங்களுக்கு தெரியும். அது அப்போ அந்த முறைப்படி தான் போகணும், மெரிட்டாக இருக்கும். அதுதான் சரி, அதுதான் நம்மளுக்கு இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி இதுக்கு எதுக்கு உள்ளே கொண்டு வராங்க? அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட நோக்கம் என்ன? உங்கள் துறைக்கும் சார்ந்த இந்த விஷயத்தில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது TNPSC மேலே வந்து ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம்.
அது தனி.
பட் இருந்தாலும் TNPSC வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக வந்து செயல்படுறாங்க, ஒழுங்காக எக்ஸாம் நடத்துகிறாங்க, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க, கவுன்சிலிங் எல்லாமே
இது ஒரு ஒரு ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன், சரிதானே?
ஸ்ட்ரக்சரலாக போயிட்டுருக்கு. இன்னொன்று, நான் இன்டர்வியூ போஸ்ட்னு சொல்லி இவங்க சொல்லக்கூடிய இன்றைக்கி இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பதவிகளும் வந்து உதவி இன்ஜினியர், அதாவது அசிஸ்டன்ட் இன்ஜினியர், ஜூனியர் இன்ஜினியர் அந்த மாதிரி போஸ்ட்டு, அதில் வந்து அவங்க இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. பட் TNPSC வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியருக்கு இன்டர்வியூ கிடையாதுன்னு சொல்லி ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி முடிவு பண்ணி இப்போ மற்ற டிபார்ட்மெண்ட்டில் TNPSC மூலமாக செலக்ட் ஆன அசிஸ்டன்ட் இன்ஜினியர் யாருக்குமே இன்டர்வியூ கிடையாது, ஒரு நான் இன்டர்வியூ போஸ்ட்டாக இருந்திருக்கு.
சரி சரி
ஸோ இவங்க வந்து இன்டர்வியூ அப்படிங்கிற ஒரு செக்ஷனை உள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க.
சரி,
இந்த அரசாங்கம் வந்து பதவியேற்ற புதுசில் வந்து ஆவினில் இருக்கக்கூடிய பணியிடங்களை அங்கே TNPSC மூலமாக நிரப்புவோம், போக்குவரத்தில் கூடிய பணியிடங்களை TNPSC மூலமாக நிரப்புவோம், மின்வாரியத்தில் கூடிய பணியிடங்களை TNPSC மூலமாக நிரப்புவோம் அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையுமே நாங்கள் TNPSC மூலமாக தான் கொண்டு வர சொல்லி இதை மட்டும் பர்டிகுலராக அந்த துறையை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தை விதிக்கு எதிரானது.
கண்டிப்பாக.
இந்திய அரசியலமைப்பின்படி ஆர்டிகல் முந்நூற்றி பதினஞ்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநிலத்துக்கு தேவையான அரசு ஊழியர்கள் தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் establish பண்ணியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த அரசு ஊழியர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய அந்த பர்பஸே வந்து இங்கே இல்லாமல் போயிடுச்சு. ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, TNPSC பொறுத்தளவு கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட் அசிஸ்டண்ட் அதை செலக்ட் பண்ணதை விட இன்ஜினியர்ஸும் அதிகமாக செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு ஜூனியர் டிராட்டிங் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போர்வையில் ஒரு இன்ஜினியர், அப்புறம் ரோடு இன்ஸ்பெக்டர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட் அவ்வளவு டிபார்ட்மெண்ட்லையும் ஒரு உதவி இன்ஜினியர் செலக்ட் பண்ண தெரிஞ்ச TNPSC இந்த இடத்துல செலக்ட் பண்ண தெரியாதா?
ஏன் தெரியாது? அதான் கேட்குறேன்.
அதான் இப்போ அதை வந்து நீங்கள் தனியாக ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி, அப்போ நாளைக்கு வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் நீங்கள் எடுக்கிறீங்க, தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி மூலமாக நீங்கள் எக்ஸாம் வைப்பீங்களா? இல்லைனா ஒரு கவர்மெண்ட்டில் ஒரு டாக்டர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, அது டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி மூலமாக நீங்கள் உங்களால் செலக்ட் பண்ண முடியுமா?
புரியாது.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு யூபிஎஸ்சியில் என்ன பண்ணுறாங்க, இந்தியன் இன்ஜினியரிங் சர்வீஸும் தனியாகவே இருக்குது, இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ். ஸோ அந்த மாதிரி இதை வந்து நீங்கள் தனியாக எடுத்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. இந்த நோட்டிஃபிகேஷன் பிப்ரவரி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்முடைய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக ரிலீஸ் ஆகும் பொழுது அப்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து கடுமையாக அதை எதிர்த்திருந்தார்.
இது நடக்குன்னு சுட்டி காட்டியிருக்காரு.
ஆமாம், இது வந்து நீங்கள் வந்து தவறு, இது வந்து TNPSCங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, ரெக்ரூட்மெண்ட் பாடி அவங்க தான், அதில் இருக்கக்கூடிய ஒரு சில பணி விதிகளை சேஞ்ச் பண்ணணும்னா அதை வேணால் நீங்கள் பண்ணலாம், பட் ரெக்ரூட்மெண்ட் வந்து அவங்க தான் நடத்தணும் அப்படி சொல்லி இது பின்னால் வந்து மிகப்பெரிய ஒரு ஊழலுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார்.
அப்படி இருங்க. அதுக்கப்புறம் ஏன் இதில் தேர்ந்தெடுத்தாங்கன்னு இடைவேளைக்கு அப்புறம் நீங்களே பேச போறீங்க.
ஓகே,
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரல் ஆர்கனைசேஷன் இல்லாமல் குறுக்கு வழி பயணமாக இருக்கிறதா? நீங்கள் ஒரு கேட்டீங்க இல்லையா, இது எப்படி அண்ணா யூனிவர்சிட்டி தேர்ந்தெடுத்தாங்க, நம்ம நிறைய பேச போகிறோம். உங்கள்கிட்ட கேட்குறது, நகராட்சி நிர்வாகம், உதவி செய்தி பொறியாளர், இளநிலை பொறியாளர்கள், நம்ம தமிழ்ல அதை சொல்லுவோம், சுகாதார ஆய்வாளர்கள், இப்படி பல பொறுப்புகள் இருக்குது. இந்த ரெக்ரூட் பண்ணுறது, அதாவது பாடி எடுக்கிறது TNPSC மூலமாக, அது மெரிட் அடிப்படையில் தானே எடுக்கப்படும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் எந்த அடிப்படையில் அண்ணா யூனிவர்சிட்டியின் மூலம் குளறுபடி நடந்திருக்கிறது கொஞ்சம் விளக்குங்களேன்.
இல்லை, அண்ணா பல்கலைக்கழகம் வந்து இங்கே வந்து எக்ஸாமினேஷன் வச்சு இதை செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே இல்லை.
சரி
இதற்கு முன்னர் வந்து ரெண்டு மூணு எக்ஸாம்ஸ்லாம் அண்ணா யூனிவர்சிட்டி கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க, நம்ம அது இல்லைன்னு சொல்லலை.
சரி
இதில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு காலி பணியிடங்கள்.
சரி.
ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு காலி பணியிடங்கள் ஒரு பல்காக வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஒருவேளை வந்து இவ்வளவு பல்காக ஒரு சிங்கிள் ரெக்ரூட்மெண்ட்டாக TNPSC எடுக்க முடியாதுன்னு நினச்சி இவங்க தனியாக நாங்கள் எடுத்துக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்களா அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியல.
இல்லை, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு தானே அண்ணா யூனிவர்சிட்டி, இதில் பிரித்து ஒன்றும் கொடுக்கலையே.
ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பேருக்கு அண்ணா யூனிவர்சிட்டி. இதில் வந்து அவங்க பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி அப்போ வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்துச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஜூன் ஜூலையில் எக்ஸாம் நடத்துகிறேன்னு சொன்னாங்க. பட் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
இருபத்தி நாலில் மே மாதத்துக்கு அப்புறம்.
ஆமாம், இருபத்தி நாலு மே மாதத்துக்கு அப்புறம் எக்ஸாமினேஷன் நடத்தி அப்புறம் அக்டோபரில் இன்டர்வியூ நடத்தினாங்க.
ஆமாம், அப்புறம் ஆமாம், ரைட். இன்றைய
இந்த லா டுவெண்ட்டி ஃபைவ் பிப்ரவரியில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. அப்புறம் தமிழ் மீடியம் சரியில்லைன்னு சொல்லி கோர்ட் கேஸ் போட்டு எல்லாம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது இதுக்கு தனியாக ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி எல்லாமே பண்ணாங்க. நம்ம அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. பட் இடி வந்து இவ்வளோ நிறைய வந்து ஒரு எவிடன்ஸை கொடுத்து நீங்கள் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நூறு சதவீதம் இதில் வந்து ஊழல் பண்ணி தான் போயிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் இங்கே நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன காரணம் சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நிறைய பேர் நேர்மையாக படிச்சும் போயிருக்கிறாங்க. நமக்கு தெரிஞ்சு உண்மையை சொல்லணும்னா நிறைய பேர் நேர்மையாக படிச்சு போயிருக்கிறாங்க. பட் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது அண்ணா யூனிவர்சிட்டியோட ரோல் என்ன, அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இதில் ஏன் தலையிடுறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இங்கே இருக்கிறது. அதே நேரத்தில்
இல்லை, நீங்கள் கேட்குறது அது ஒரு சிஸ்டமேட்டிக்கான வழி இல்லையே, சிஸ்டமேட்டிக்கான ஒரு பாடி இல்லை.
வழி இல்லை. உங்
ஒன்று இருக்குது, இதில் ஏதாவது கரப்ஷன் ஆகி இது சாய்ந்து போனால்தான் அங்கே போகணும்.
இப்போ நம்ம வலுவாக இருக்குது, ரொம்ப வலுவாக இருக்குது.
நிலை TNPSCங்கிறது வலுவாக இருக்கா இல்லையா? ஆ, இருக்குல்ல.
அதுவும் கடைசி ஒரு வருடமாக சேர்மன் இருக்கிறாரு, குறித்த காலத்தில் நோட்டிஃபிகேஷன் வருது, குறித்த காலத்தில் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க.
ஆ, இருக்கு இருக்கு. ஆமாம்,
அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து இன்னொரு பாடியை போடி தே தேடும்.
ஏன் போறீங்க?
ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நீங்கள் வந்து ஒரு TNPSC இந்த ஒரு நேர்மையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, நம்ம வந்து அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது.
ஓ இல்லை, ரைட் ரைட்
ஸோ அப்போ TNPSC மூலமாக நம்ம செலக்ட் பண்ணும்பொழுது இவங்க வந்து நம்மளே செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்குது, காவல்துறை
ரைட். திரு நட நடராசன்ட்ட ஒரு கேள்வி என்னன்னா, நான் குறுக்கிடுறேன், இதில் எப்படி மேனிப்புலேஷன் நடந்திருக்கலாம்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இது ஒரு ஐநூற்றி ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை தன்னாட்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்பு. அமெரிக்காவில் போனாலும் கூட நம்ம கேட்கும்போது அண்ணா யூனிவர்சிட்டினா தெரியும், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அதில் எப்படி இந்த தலைவர்கள், இந்த பவர் செக்டார் எப்படி மேனிப்புலேட் பண்ணியிருப்பாங்க?
இல்லை, அதாவது அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தக்கூடிய எக்ஸாமினேஷன்லேயே அவங்க காலேஜில் நடத்தக்கூடிய எக்ஸாமினேஷன்லேயே நிறைய குளறுபடிகள் இருக்குது.
இருக்கு.
பேராசிரியர் நியமனங்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போலி பேராசிரியர்கள், நிறைய விஷயங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆமாம்,
இப்போ நார்மலாக ஒரு ஈவன் TNPSC இந்த மாதிரி சர்ச்சைகள் இருந்திருக்கு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த எக்ஸாமினேஷன் நடத்தக்கூடிய அந்த ஒரு முக்கியமான பீப்புள் அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ராமேஸ்வரத்தில் அப்படி தான் நடந்துச்சு. அந்த பீப்புளை கையில் எடுத்துக்கிட்டு வந்து முக்கியமாக வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் ஏது இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணுவாங்க. அதுதான் இடி சொல்லியிருக்கிறாங்க. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து முன்னாடியே கேதர் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து பவர்ஃபுல் பர்சன்ஸ் இருக்கிறாங்க, தி அபோசெட் பர்சன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க.
எஸ் எஸ்
ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து TNPSC மூலமாக நடக்கும்போது கண்டிப்பாக தடு தடுக்கப்பட்டிருக்கும்.
எப்படி எப்படி அதுதான் கேட்குறேன்.
ஏன்னா
TNPSC மூலமாக நடந்தால் இது எப்படி தடுக்கப்பட்டிருக்கும்? அண்ணா யூனிவர்சிட்டியில் எப்படி அந்த லூப் ஹோல் இருக்கு?
ஏன்னா TNPSC மூலமாக சமீப காலமாக எடுக்கக்கூடிய உதவி இன்ஜினியர் எல்லாமே வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷனில் கண்டக்ட் பண்ணுறாங்க.
அதுதான் வெரி Good, very good.
சரிங்களா? So அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எக்ஸாமினேஷன் ரிசல்ட் இப்போ உடனே உடனே பப்ளிஷ் பண்ணுறாங்க. T N P S C examination result within thirty days any exam
இதை கம்பேர் பண்ணும்போது there should be transparency
transparency. இப்போ சமீப காலமாக லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் இயராக அவ்வளவு டிரான்ஸ்பரன்சியாக TNPSC விளங்குகிறது.
கண்டிப்பாக இருக்கும், இருக்கணும். ம்,
அப்படி இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட நீங்கள் லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயருக்கு முன்னாடி கூட நீங்கள் ஓகே, ஏன்னா அன்றைக்கி TNPSCக்கு சேர்மன் இல்லை. பட் இப்போ பிரபாகர் ஐஏஎஸ்ன்னு சொல்லி ஒருத்தர் வந்திருக்கிறாரு. ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயராக நீங்கள் இந்த வருஷம்லாம் ஒவ்வொரு மாதமும் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமையான நிர்வாகம் TNPSCயில் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது தனியாக அண்ணா யூனிவர்சிட்டி வச்சு எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
இதுதான் வழி. அதில் நடந்திருந்தால் இது தடுக்கப்பட்டிருக்கும்.
கண்டிப்பாக.
திரு நடராஜன் சொல்லுங்க.
ஸோ இதில் வந்து இது இப்படியே போச்சு அப்படின்னா தனியார் மயமாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலைகள் தனியார் மயமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஓ, அரசு வேலைகள், சரி,
அரசு வேலைகள் சமீபத்தில் கூட ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி ஒரு அரசாணை ரிலீஸ் பண்ணிருக்கும் பொழுது முக்கியமாக வந்து ஒன்று ஒரு மூன்று மாதங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, டைப்பிஸ்ட் இந்த மாதிரி போஸ்ட்டு அவங்க தான் அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து தனியாக ப்ரைவேட் பீப்புள் வச்சு தான் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜீவோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒன்று. இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து உள்ளாட்சின்னு சொல்லி சொல்கிறீங்க. நம்ம வந்து இப்போ செலக்ட் ஆனக்கூடிய இவங்க எல்லாமே உள்ளாட்சிகளில் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இதே உள்ளாட்சியில் தான் ஒரு ஊராட்சி ஒன்றியமும் வருது. ஊராட்சி ஒன்றியம் பஞ்சாயத்து யூனியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பஞ்சாயத்து யூனியனில் இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் இன்ஜினியரை நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணுறீங்க? TNPSC மூலம் செலக்ட் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக
ஸோ அப்போ அந்த பஞ்சாயத்து யூனியனில் இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் பாடியில் இருக்கக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியரை இன்டர்வியூ இல்லாமல் ஒரு TNPSC மூலமாக செலக்ட் பண்ணக்கூடிய அரசாங்கம் நகராட்சின்னு வரும்பொழுது இன்டர்வியூ வச்சு ஒரு எக்ஸாமினேஷனை வச்சு செலக்ட் பண்ணக்கூடிய நிர்பந்தம் எங்கேருந்து வந்துச்சு? ரொம்ப முக்கியமான ஒன்று. அண்ட் இதில் வந்து அந்த இடி கொடுத்துருக்கக்கூடிய அதில் வந்து மேனிப்புலேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது.
நான் வாசிச்சேனா இப்போ லாஸ்ட்டாக வாசிச்சது அதுதானே.
ஆமாம். ஸோ எக்ஸாமினேஷன் ப்ராசஸில் மேனிப்புலேட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து இடி வந்து முன் வச்சிருக்கிறாங்க.
ம் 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 ம்
எக்ஸாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு ப்ராசஸ் தான். ஒன்று written exam and interview.
ம் வெரி குட்.
So அப்படி இருக்கும்போது இந்த ரிட்டன் எக்ஸாமினேஷன் இதனால தான் வந்து நம்முடைய ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிவிப்பு என்ன சொல்லியிருந்தார், பொதுவாகவே இந்த குரூப் ஒன் தவிர நீங்கள் வந்து யூபிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா கிரேட் டூ, கிரேட் த்ரீ L எதுக்குமே இன்டர்வியூ கிடையாது. அவங்க வந்து ஒன்லி ஐஏஎஸ் ஐபிஎஸ் மட்டும் தான் இன்டர்வியூ உண்டு. மற்றபடி எந்த ஒரு எக்ஸாமினேஷன் எஸ்எஸ்சி நடத்தக்கூடிய எந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கிடையாது. யூபிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெடி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அப்படிங்கும் ராமதாஸ் அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் எதற்கு இந்த உதவி இன்ஜினியருக்கு மட்டும் இன்டர்வியூ வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் எழுப்பியிருந்தார். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது மேனிப்புலேஷன் ஆஃப் எக்ஸாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிற அந்த விஷயத்துல ரெண்டு ப்ராசஸ் இருக்குது. ஒன்று written examination, another one is interview. இதை நடத்தக்கூடியது ஒரு TNPSC இருந்தால் நூறு சதவீதம் நாங்கள் வரவேற்றிருப்போம்.
கரெக்டு.
இது வந்து ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் அப்படிங்கிற போது தான் வந்து நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம் அதில் எழுகிறது. ஏனென்றால் அண்ணா பல்கலைக்கழகம் வந்து அந்த அவங்க அந்த பல்கலைக்கழகம் மேலே அவ்வளவு குற்றச்சாட்டுகள் சமீப காலமாக பல காலமாக போலி பேராசிரியர் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக அங்கே வேலை பார்க்குறாங்க.
ம்
சார் சொன்ன மாதிரி வந்து அறப்போர் இயக்கம் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதில் அதாவது நிறைய எந்த விதமான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் இல்லாத கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது
இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வியில் ஏழாவது பாயிண்டில் இடி வந்து ஒரு கருத்தை தெரிவிக்கிறது. இது என்னன்னா, இந்த நேம்டு வந்து என்ன அட்டாச்சுன்னா, it had access to the confidential examination information even before the declaration declaration of exa result.
Results
அப்போ அந்த அளவுக்கு அந்த அளவிற்கு அதை என்ன பண்ணணும், ரொம்ப பாதுகாப்பாகவும் அப்படித்தானே ரொம்ப.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட்ல சொல்றாங்க, அது ரொம்ப வேடிக்கையாக இருக்கு பாருங்க. சர்டன் எங்கிருந்து எவிடன்ஸ் கலெக்டட் ஷோஸ் that அப்படின்னு இடி சொல்றாங்க. Public servants, politician, their close associate, the private person, candidate, etcetera etcetera etcetera. அப்போ ரோட்டில் விளம்பர ஜவுளிக்கடை மாதிரி இது பரவி இருக்கிறது, அப்படித்தானே?
அந்த எக்ஸாமினேஷனை இன்வால்வ் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நான் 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 சொல்வதுக்கு பதில் சொல்லுங்கள். இது அப்படித்தானே? இதுக்கு ரெண்டாவது பாயிண்ட்ல இப்படி சொல்றக்கூடிய ஒரு கருத்து, முதல் பாயிண்ட்ல இதுல எத்தனை புரோக்கர், எத்தனை பொலிட்டீஷியன், எத்தனை இடைத்தரகர்கள் சொல்லு
பப்ளிக் சர்வெண்ட்ஸ். ஏன்னா அவங்க பப்ளிக் சர்வெண்ட்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்கா. முதல்ல பப்ளிக் சர்வீஸ் தான் இருக்கு. என்ன இருக்கா நம்மள்ட்ட டாக்குமெண்ட்ஸ் ஆங்கிலத்தில் தானே இருக்கு, நான் கையில் இருக்கேன்.
ஸோ அப்போ நம்ம சார் சொன்ன மாதிரி அந்த செக்ஷன் ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சார் சொன்னாங்க.
சொன்னார் ராமன்.
நம்ம செக்ரட்டரியேட்டில் செக்ஷன் ஆஃபீஸராக இருப்பாங்க, இங்கே வந்து அசிஸ்டன்ட் கமிஷன் அந்த மாதிரி வேலைகள் அவங்க இருப்பாங்க. அப்போ பப்ளிக் சர்வெண்ட்ஸ் அப்படிங்கிறது யார்?
He is appointment body behalf of the representative of government of Tamil Nadu.
Government Tamil Nadu.
Governor, he is very closely associated with illegitimate activities through anti-social elements.
அதுக்கு தான் நாங்கள் என்ன இன்னொன்று சார் இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, அதாவது நீ பாதி பிரிச்சுக்கோ நான் பாதி பிரிச்சுக்கோ.
அப்படிதானே?
ஒரு ஊழல் முறைகேடு வெளியில் வரும்பொழுது அதை செய்ய முடியாமல் போனவங்க நீ பாதி, இது இது நடந்துச்சு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் பாலிடெக்னிக் எக்ஸாமினேஷனில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாமினேஷனுக்கு இது நடந்துச்சு. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வேண்டாம், ஃபாரஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வேண்டாம், கோஆபரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு வேண்டாம், காவல்துறை பணியாளர் தேர்வாணையம் எல்லாமே TNPSC மேலே கொண்டு வாங்க. நீங்கள் வந்து காவல்துறைக்கு எஸ்ஐ எடுக்கிறீங்க, கான்ஸ்டபிள் எடுக்கிறீங்க, செலெக்ஷன் பண்ணுறது யார்? காவல்துறை.
டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டை வச்சு யாரை செலக்ட் பண்ணுறீங்க? டீச்சர் எடுக்கிறீங்க. அது தேவையே இல்லை. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் நீங்கள் வந்து T N P S C மூலம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு மூலம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுதான், அதற்காக தான் அரசியலமைப்பு விதியின் கீழ் அது உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அதுதானே சார் பாடி, நீங்க தான் சொல்றீங்க அதுதானே பாடி.
ஸோ அதை விட்டு வெளியில் போகும் பொழுதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போவே சரி ஓகே இதில் ஏதோ நடக்குது. இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வாங்குற அளவுக்கு தமிழ்நாட்டில் அத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
சொல்லுங்க, எவ்வளோ சம்பளம் இருக்கும்?
ஸோ அதாவது இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது என்னென்னா, அவங்க சார் சொன்ன மாதிரி ஒரு ஏழு வருஷத்தில் வந்து நீங்கள் வந்து கொடுத்த காசு சம்பாதிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க.
ஒரு கணக்கு சொல்கிறாங்க,
ஆமாம், ஒரு கணக்கு வந்து சார் சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஏழு வருஷம் வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய அந்த அந்த மாதிரி பணம் கொடுத்து போகிற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. போன உடனே பணம் சம்பாதிக்கிற அப்படிங்கிற நோக்கம் தான் வரும்.
அதுக்கு வேற வழி. கரெக்டு தான்.
அதுக்கு எங்கிட்ட இருக்குது டீட்டெயில்ஸ் இருக்குது.
இந்த ஒரு லட்சத்தை பார்க்க மாட்டான், ஐம்பதாயிரத்தை பார்க்க மாட்டான், வேற ஐட்டம் இருக்கு.
போன உடனே பணம் சம்பாதிக்கக்கூடிய நோக்கம். அப்போ உங்களுக்கு நிர்வாகம் எப்படி சீராக இருக்கும்?
கரெக்டு தானே? ரொம்ப நல்ல பாயிண்ட்.
எனக்கு தெரிஞ்சு இதே இந்த டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டர் அப்படி சொல்லியிருக்கிற போஸ்ட்டில் பணம் செலவு பண்ணாமல் நேர்மையாக படித்து எழுதி போனவங்களாம் இருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த ஜென்ரேஷன், யூத் ஜென்ரேஷன் வந்து லஞ்சம் வாங்கக்கூடாத ஒரு எண்ணத்தோட தான் வேலை பார்க்குறாங்க. இது வரைக்கும் இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் படித்த ஒரு பையன் அப்போ வேலை கிடைக்கல சொல்லி ஊரில் போய் செட்டில் ஆகிட்டான்.
இருக்கிறாங்க இருக்கிறாங்க,
அருப்புக்கோட்டையில் ஊரில் போய் அவங்க அப்பாவுடைய பிஸ்னஸ் பார்த்துட்டு இருந்தான். இந்த எக்ஸாமினேஷன் வந்தவங்க சும்மா அப்ளை பண்ணியிருக்கான். நம்மளும் இன்ஜினியர் தானே படிச்சிருக்கோம், சும்மா அப்ளை பண்ணியிருக்கிறான்.
கிடைச்சி
நல்ல நாலேஜ் இருக்கிற ஒரு பையன் அவன் வந்து எக்ஸாம் எழுதுனா கிடச்சிருச்சு. அவங்க ஒரு பைசா செலவு பண்ணலை. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு அப்போ நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேரில் ஒரு நூற்றம்பது பேர் வந்து இந்த மாதிரி வந்திருக்கிறாங்க, மற்றவங்க மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நூற்றம்பது பேர் இந்த நிர்வாகத்தை எந்த அளவுக்கு சீர்குலைப்பார்கள்? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும்
இல்லை இல்லை ஒரு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க அவங்க. நூற்றம்பது பேர் மட்டும் சொல்லலை, நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க, இன்னும் கூடுதலாகலாம்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் கண்டிப்பாக கண்டிப்பாக அதனால தான்
இருக்கலாம். That maybe X நிறைய இருக்கலாம்.
அவங்க டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா,
The evidence discussed in the attached note note are the tip of the iceberg of much larger than scam in mass department.
Very good.
Mass துறையோட மிகப்பெரிய ஊழலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எஸ்,
இது வந்து வெறும் டிப் ஆஃப் the iceberg தான் நூற்றம்பது பேருன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். அதாவது அது கடல்ல ஒரு துளி மாதிரின்னு வச்சுக்கலாமே.
ஆமாம்.
இன்னும் நீங்க நம்ம வந்து ஐம்பது பேரை பேசுறோம், நாற்பத்தி ரெண்டு கோடி பேசுறோம். ஆனால் எட்நூறுல ஐம்பது பெர்சன்டேஜ்னா கூட ஒரு நானூறு பேருக்கு போயிருக்குமே. முப்பத்தஞ்சு லட்சம் இன்ட்டு நானூறுனா
கண்டிப்பாக இல்லை, இது அடிப்படையில் வந்து இந்த அளவு தவறு நடக்கும்போது இது வேற யாரையெல்லாம் பாதிக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாமர மக்களை தான் இது பாதிக்குது.
அதுதான் அதுதான்
ஒருத்தவங்க வந்து ஒரு தொழில் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தொழில் வரி அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து நான் அவ்வளோ கொடுத்து வந்திருக்கிறேன், எனக்கு இவ்வளோ கொடு.
sir. Large section of people have been waiting.
கண்டிப்பாக.
உண்மையிலே சம்திங் குட் ஹேப்பன். ஏதாவது என்னுடைய வாழ்க்கையில் நடக்காதா?
ஸோ அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு வந்து ஒரு சம்பளம் வந்து ஒரு சம்பளம் நம்ம குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு, இன்னொரு சம்பளம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சம் கொடுக்கறதுக்கு, அந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷன் இன் ஃபியூச்சரில் கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிதானே சார்? மிகப்பெரிய மோசம்.